இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாம் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாம் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழிரவின் குளிரிலே மாமரி மகனாய் வந்துதித்தார். மார்கழிரவின் குளிரிலேயே மாமரி மகனாய் வந்துதித்தார். மாடுகள் அடையும் தொழுவத்திலே, மாடுகள் அடையும் தொழுவத்திலே மனிதனாய் மாணிக்கம் பிறந்தாரே. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம்.